பாரத பிரதமராக மோடி ஐயா வந்ததுக்கு பிறகு இப்பொழுது நூத்தி அறுபத்தி மூன்று விமான நிலையங்கள் இருக்கு. போன வருடம் மட்டுமே கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து கோடி மக்கள் வந்து விமான சேவையை பயன்படுத்திருக்காங்க. உலகிலேயே விமான சேவையை பயன்படுத்தும் நாடுகளில் மூன்றாவது இடத்துல நம்ம நாடு இருக்கு. நம்மளும் ரஷ்யாவும் சேர்ந்து ஒரு புதிய ஒப்பந்தம் ஒண்ணு போட்டிருக்கோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரஷ்யாவுக்காக பயணிகள் விமானத்தை வந்து நம் இந்தியா உள்நாட்டு தயாரிப்பாக தயாரிக்க போகுது. இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. நம் நாட்டில் இருக்கும் நிபுணர்கள் குழு, விஞ்ஞானிகள் குழு இதை தயாரிக்க போறாங்க. நம்மளுடைய நண்பனான ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. நடந்து போறாங்க சின்ன குழந்தை கூட அண்ணாமலை மாமா அப்படின்னு சொல்லி கத்துற சவுண்டு நம்ம எல்லாருக்குமே கேக்குது. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்முடைய மோடி ஐயா பாரத பிரதமராக வந்ததுக்கு பிறகு நம் நாட்டினுடைய வளர்ச்சி வந்து மிகப்பெரிய வளர்ச்சி. இந்த வளர்ச்சியை உலக நாடுகளே பார்த்து வியந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். குறிப்பாக பார்த்தோம்னா இந்த முறை நம்ம பார்க்க போறது விமான சேவை பத்தி. விமானம் நம் நாட்டுல வந்து பாரத இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வந்து எழுபது விமான நிலையங்கள் தான் இருந்தது. இப்ப பாரத பிரதமராக மோடி ஐயா வந்ததுக்கு பிறகு இப்பொழுது நூத்தி அறுபத்தி மூன்று விமான நிலையங்கள் இருக்கு. இன்னும் ஐம்பது விமான நிலையங்கள் வரப்போகுது. இது வந்து லோக் அதாவது நம்ம உள்நாட்டுக்கு சேவையாகவும் வெளிநாடு சேவையாகவும், அதாவது சொல்லுவாங்கல்ல நேஷனல் அண்ட் இன்டர்நேஷ்னல் அப்படின்னு சொல்லி இதை வந்து இரண்டாக பிரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இன்னும் ஐம்பது விமான நிலையங்கள் வர இருக்குது. இதை நம்ம குறிப்பா பார்த்தோம்னா இந்த சேவை போன வருடம் மட்டுமே கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து கோடி மக்கள் வந்து விமான சேவையை பயன்படுத்திருக்காங்க. அது இது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா நம் நாட்டுல இப்ப வந்து நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க. அதுல வந்து நாலில் ஒரு பங்கு மக்கள் விமான சேவையை பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லும் போதுமேவும் அப்ப நம்ம மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பினான்சியல் ஸ்ட்ராங் ஆயிட்டு வர்றாங்க. ஏன்னா நமக்கே தெரியும், இன்னைக்கு நம்ம பஸ் அண்டு ட்ரெயினை விட பல மடங்கு அதிகமாக டிக்கெட்ஸ் வந்து ஏர் அதாவது விமான சேவைகள்ல இருக்கும். அதையுமே வந்து இப்ப டைம் சேவ் ஆகுது நமக்கு. அதை பத் அதை பார்த்தோம்னா மக்கள் வந்து இப்ப பணத்தை பத்தி கவலைப்படாம நமக்கு வேலைகள் வந்து சீக்கிரமாக முடியணும் அப்படின்னு நினைச்சிட்டு, ஏன்னா நம்ம பணம் நல்லா சம்பாதிக்கணும், அதை நல்லபடியா நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இப்ப எல்லா மக்களுமே அதிகமாக ஒரே வருஷத்துல முப்பத்தி ஐந்து கோடி மக்கள் வந்து விமான சேவையை பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லுது. இப்ப இதுல பார்த்தோம்னா உலகிலேயே விமான சேவையை பயன்படுத்தும் நாடுகளில் மூன்றாவது இடத்துல நம்ம நாடு இருக்கு. இதுவுமே வந்து ஒரு பெருமையான விஷயம். இதுக்கு முன்னாடி வந்து இந்த அளவு இல்லை. வருஷத்துக்கு வருஷம் வந்து விமான விமான சேவையை பயன்படுத்தும் மக்களினுடைய பயன் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா, நம்ம நம்மளுடைய விமான சேவை மட்டுமல்ல, புதிதாக அக்டோபர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்மளும் ரஷ்யாவும் சேர்ந்து ஒரு புதிய ஒப்பந்தம் ஒண்ணு போட்டிருக்கோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரஷ்யாவுக்காக பயணிகள் விமானத்தை வந்து நம் இந்தியா உள்நாட்டு தயாரிப்பாக தயாரிக்க போகுது. இது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா மேக் இன் இந்தியா திட்டம், ஆத்ம நிர்பார் திட்டத்தின் கீழ் வந்து இது வருது. இதற்கு முன்னாடி வந்து சிறிய ரக விமானங்கள் தான் நம்முடைய இந்தியா தயாரிச்சுக்கிட்டு இருந்தது. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் அவங்க வந்து தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது பார்த்தோம்னா அதாவது பயிற்சிக்காக, விமானி பயிற்சிக்காக இரண்டு நபர்கள், ஐந்து நபர்கள், பத்தொன்பது நபர்கள் அமர்ந்து போகக்கூடிய சிறிய ரக விமானங்கள் மட்டும்தான் நம்முடைய இந்தியா வந்து தயாரிச்சுக்கிட்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்தே விமானங்கள் நம்ம நாட்டு தயாரிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து பயணிகள் விமானங்கள் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு தொண்ணூறு பேர் அமர்ந்து போகக்கூடிய அளவுக்கான விமானங்கள் தயாரி தயாரி தயாரிச்சு அதனுடைய திட்ட அறிக்கையை அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கிட்ட வந்து கொடுத்திருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னுலயுமே கொடுத்திருக்காங்க. ஆனா பார்த்தோம்னா நம்ம காங்கிரஸ் நம்மளை பத்தி தெ அவங்கள பத்தி நமக்கு தெரியும் இல்லையா? எந்த ஒரு நாடும் நம்ம நாடு வந்து எந்த அளவுக்கு முன்னேறிடக்கூடாதுங்கிறது ரொம்ப கவனமாக இருந்த கட்சி வந்து காங்கிரஸ் கட்சி. இல்ல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா மற்ற நாடுகளுக்கு நம்ம அடிமையாகவே இருக்கணும், மற்ற நாடுகள்ட்ட இருந்து இராணுவ தளவாடங்கள் வாங்கணும், மற்ற நாடுகள்ட்ட இருந்து தொழில்நுட்பத்தை வாங்கணும், மற்ற நாடுகள்ட்ட இருந்து அவங்களுடைய வ வளர்ச்சிகள் எப்படி இருக்கோ அதை வந்து நம்ம பார்த்து காப்பி அடிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நம் நாட்டில் இருக்கும் மக்கள் தொகை வந்து மிகப்பெரிய சந்தை. நம் நாட்டு மக்களினுடைய அறிவையும் அறிவு திறனையும் வந்து இங்க பயன்படுத்தி அந்த அளவுக்கு வந்து நம் இந்தியர்கள் வந்து திறமையானவர்கள். இதை வந்து நம்முடைய பாரத பிரதமர் இப்ப புரிஞ்சிருக்காரு. ஆனா காங்கிரஸ் வந்து புரியாம ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நம்மளே சொந்தமாக பயணிகள் விமானத்தை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்ட அறிக்கை கொடுத்துமே அதை வந்து கிடப்புல போட்டுட்டாங்க. பட் இன்னைக்கு இருக்கும் அரசாங்கம் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸுக்கு மக்களினுடைய ஆஹ் அதாவது விஞ்ஞானிகள் நிபுணர்களினுடைய அறிவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்படி பார்த்துதான் நம்மளுடைய அம்ரித் பாரத், வந்தே பாரத் எல்லாமே வந்து ஒரு தமிழரினுடைய கண்டுபிடிப்பு. இன்னைக்கு அதனுடைய சக்சஸ் பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவுல இருக்கு. ஏன்னா டைம் வந்து சேவ் ஆகுது, காஸ்ட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு மக்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதை மாதிரி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து நம்மளும் ரஷ்யாவும் ஒரு விமான போக்குவரத்து சேவைக்காக ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதுல பார்த்தோம்னா ரஷ்யாவிற்காக இந்தியாவில் வந்து முதல் முறை பயணிகள் விமானம் வந்து நம்ம கட்ட போறோம். அதுல என்ன சொல்லி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூற்று மூன்று பேர், அது வந்து சிறிய ரக விமானம் தான், நூற்றி மூன்று பேர் அமர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு விமானத்தை ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. நம் நாட்டில் இருக்கும் நிபுணர்கள் குழு, விஞ்ஞானிகள் குழு இதை தயாரிக்க போறாங்க. இது பார்த்தோம்னா இது மற்ற நாடுகளுக்கு வந்து ஒரு வயித்தெரிச்சல் வந்துச்சு. குறிப்பா பார்த்தோம்னா இந்த பிபிசிக்காரன், ஜெர்மனியில் உள்ள டிடபிள்யூஎன் அவங்களுக்கெல்லாம் வந்து இதை வந்து தாங்கிக்க முடியாம அது எப்படி இந்தியா வந்து தயாரிச்சிருமா, அது எப்படி இந்தியாவால முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை எந்த அளவுக்கு வந்து மடைமாத்தி விட முடியுமோ அப்படிங்கிற ஒரு வேலையில இறங்கியிருக்காங்க. இதுல இன்னும் நம்ம பார்க்கணும், இங்கிலீஷ்காரனை நம்ம அடிச்சு துரத்தி விட்டுட்டோம். ஆனா இன்னும் ஏன் இந்த பிபிசிக்காரனை இந்தியாவுல வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. அன்னைக்கே சர்தார் வல்லபாய் படேலோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் இருந்தாலேவும் இவனுங்களையும் அடிச்சு துரத்தி விட்டுருப்பாங்க. ஆனா இங்க இருந்துகிட்டு நம் மக்களை வந்து மூளைச்சலவை செய்யறதுல முக்கிய பங்கு வந்து இந்த வெளிநாட்டு ஊடகங்களுக்கு அதிகமாக இருக்கு. இதை மக்கள் வந்து புறம் தள்ளணும். நம் உள்நாட்டில் இருக்கும் பத்திரிகைக்காரங்க அவங்களுமே சொல்றது கரெக்டான்னு சொல்லி நம்ம தேடி பார்க்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்ப பார்த்தோம்னா பயணிகள் விமானத்தை இந்தியா தயாரிக்க போகுது. எஸ்ஜே ஹண்ட்ரட் இதனுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தோம்னா இது வந்து டபுள் இன்ஜின் கொண்ட விமானமாக இருக்கிறது. நூற்றி மூன்று பேர் அமர்ந்து போகக்கூடிய ஒரு விமான சேவை. இதுக்கு வந்து இதற்கு முன்னாடி நம்ம தயாரிக்கப்பட்ட ஒவ்வொரு விமானத்திலையுமே பார்த்தோம்னா ரஷ்யா அண்ட் பிரான்ஸ் அவர்கள் அவங்களுடைய தொழில்நுட்ப வல்லுநர்களுடைய உதவி இருந்தது. பட் இந்த முறை பார்த்தோம்னா இந்தியாவினுடைய தயாரிப்பாகவே இருக்க போகுது. இது குறிப்பா பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரஷ்யா உக்ரைன் போர் போர் வருது இல்லையா, அதற்கு பிறகு ரஷ்யாவின் மேல வந்து ஒரு பொருளாதார தடையை வந்து அமெரிக்கா விதிக்குது. அந்த சமயத்துல பார்த்தோம்னா மற்ற மேலை நாடுகளில் இருந்து ரஷ்யாவுக்கு வர வேண்டிய உதிரி பாகங்கள் வந்து தடைபடுது, வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அது மட்டும் இல்லாம போயிங் அண்ட் ஏர்வேஸ் அமெரிக்க நிறுவனங்கள்ட்ட இருந்து ரஷ்யா வந்து விமானங்கள் வாங்க முடியாத சூழ்நிலை ஒரு தடையையும் ஏற்படுத்துது அமெரிக்கா. இதை கருத்தில் கொண்டு நம்மளுடைய நண்பனான ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இனிமேல் அதாவது இனிமேல் வந்து நமக்கு அதாவது அது எப்படி சொல்றதுன்னா ஒரு உண்மையான நண்பன், உற்ற நண்பன் இந்தியா, இந்தியாட்ட வந்து நம்ம எல்லாமே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இதன் மூலமாக இந்தியாவிலிருந்து தயாரிக்கும் பயணிகள் விமானம் கூடிய சீக்கிரமே வந்து நம்ம ரஷ்யாவுக்கு கொடுக்க போறோம். இந்த எஸ்ஜே ஹண்ட்ரட், இதற்கு முன்னாடி S S J Sukhoi super jet hundred அதனுடைய பேர் வந்து முதல்ல இருந்தது. இப்ப நம்ம தயாரிக்க போறது எஸ்ஜே ஹண்ட்ரட். இது வந்து கிட்டத்தட்ட ஆஹ் ரஷ்யாவில் இருக்கும் ஒன்பது விமான நிறுவனங்கள் வாங்கி பயன்படுத்த போறாங்க. அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இதற்கு முன்னாடி இந்த எஸ்எஸ்ஜே ஹண்ட்ரடையுமே வந்து இந்த ஒன்பது விமான நிறுவனங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. இதையுமே வந்து அந்த ஒன்பது விமான நிறுவனங்கள் அமெரிக்க ரஷ்யாவை சார்ந்த விமான நிறுவனங்கள் வாங்கி பயன்படுத்த போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல தகவலையுமே வந்து ரஷ்யா வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா நம் நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு தொழில்நுட்பமே வந்து உலகை வந்து பிரமிக்க வைக்குது. இப்பதான் முதல் முறையாக நம்ம மற்ற நாடுகளுக்கு வந்து விமானங்கள் தயாரிச்சு கொடுத்துருக்கோமா அப்படின்னா இல்லை. இதற்கு முன்னாடியுமே வந்து ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் மற்ற நிறுவனங்களுமே வந்து இந்தியாவிடம் வந்து அந்த நாடுகள் உரிமம் வாங்கி இங்க வந்து அசம்பிள் பண்ணியிருக்காங்க. உதிரி பாகங்களை வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் மூலம் ஸ்பேர் பார்ட்ஸ் அந்த அதுகளை வந்து நம்ம கொடுத்து அசம்பிள் பண்ணியிருக்கோம். மற்ற உதிரி பாகங்களை வந்து பொருத்தி கொடுத்துருக்கோம், அவ்வளவுதான். ஆனா முதல் முறையாகவே வந்து ஒரு முழு விமானத்தையுமே வந்து நம்ம தயாரிக்க போறோம், அதுவும் ரஷ்யாவுக்காக. அதுதான் வந்து இங்க முக்கியமான விஷயம். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட சிறிய ரக விமானம் அவ்வளோ இரண்டு பேர் உட்காந்தா போறது.
டோர்னியோ ஐந்து பேர் அமர்ந்து பயணிக்கக்கூடிய விமானமும் பத்தொன்பது பேர் அமர்ந்து பயணிக்கக்கூடிய விமானத்துக்கு சரஸ் அப்படிங்கிற பேரும் இருக்கு. இது எல்லாமே வந்து இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட விமானம். இது வந்து ட்ரைனிங் ஸ்டூடெண்ட்ஸுக்காக, அதாவது விமான விமானிகள் பயிற்சிக்காக பயன்படுத்தப்படும் ஒரு விமானம். அது மட்டும் இல்லாம முக்கிய ஒரு அவசர தேவைகளுக்காக இராணுவ அதிகாரிகள் வந்து பயன்படுத்தக்கூடிய விமானியாக விமானங்களாக சொல்லப்படுது. சிறிய ரக விமானங்களை போய் போர் பயிற்சி விமானி விமானங்களாகவும் சாரி போர் பயிற்சி விமானங்களாகவும் பயன்படுத்தப்படுவதாகவும் சொல்லப்படுது. இப்ப பார்த்தோம்னா நம்மளுடைய பாதுகாப்புத்துறை பாதுகாப்பு துறையில வந்து மேலும், அதாவது இது வந்து ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தோம்னா இதனால வந்து நம் நாட்டிற்கு வந்து ஒரு நல்ல வருமானம் வரும். இதன் மூலமாக நம் இராணுவத்திற்குண்டான வளர்ச்சி திட்டங்கள் அதிகமாக இன்னும் மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இப்ப நம்முடைய நம்மளுடைய டிஆர்டிஓ ஆகட்டும், நம்மளுடைய இஸ்ரோ, இவங்கெல்லாம் சேர்ந்தேவும் நிறைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நம் நாட்டு பாதுகாப்புக்காக நிறைய இராணுவ தளவாடங்களை வந்து தயாரிச்சு கொடுக்குறாங்க தொழில்நுட்பம் மூலமாக. அதை வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து நம்ம விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதன் மூலமாக ஒரு நல்ல வருவாய் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப இந்த பயணிகள் விமானம் இன்னும் ஆயிரத்தி ஐநூறு பயணிகள் விமானத்தை இந்தியா வந்து வாங்க போறதாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து மிகவும் ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா இப்ப இருக்கும் விமானங்களை விட இன்னும் ஆயிரத்தி ஐநூறு விமானங்கள் அதிகமாச்சுன்னா இன்னும் வந்து அந்த விமானங்களினுடைய சேவை கட்டணங்கள் வந்து கம்மியாகும். சாதாரண மக்களுமே வந்து டிராவல் பண்ணக்கூடிய அளவுக்காக இருக்கும். இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு விமானத்துல போக முடியாத வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இன்னும் வந்து நிறைய விமான நிலையங்களும் விமானங்களும் வந்துச்சுன்னா அதனுடைய கட்டணங்கள் குறையும் போது சாதாரண பொதுமக்களுமே வந்து டிராவல் பண்ணுவாங்க. அப்ப இதுவுமே வந்து நம் நாட்டிற்கு வந்து ஒரு இன்கம் தான் வரும். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா காங்கிரஸ் பீரியட்ல வெறும் எழுபது இருந்தது. இன்னைக்கு விமான நிலையங்கள் வந்து நூற்றி அறுபத்தி மூன்றாயிரத்து இன்னும் ஐம்பது வரப்போகுது. இப்ப இருக்கும் விமானங்களை விட இன்னும் ஆயிரத்தி ஐநூறு விமானங்கள் நம் இந்தியாவிற்கு கிடைக்க போகுது. இது எல்லாமே வந்து நம் பாரத பிரதமர் வந்து வெறும் பதினோரு வருஷம் தாங்க ஆகுது. அதுதான் இங்க முக்கியமான விஷயம். அறுபத்து வருஷம் அறுபத்தஞ்சு வருஷம் காங்கிரஸ் ஆண்டு ஒண்ணுமே நகர்த்தல. ஆனா வெறும் பதினோரு வருஷத்துல ஒரு மனுஷனால இவ்வளவு சாதிக்க முடியுமாங்கிறதுனா கண்டிப்பாக ஒரு சாதாரண மனுஷன் செய்யக்கூடிய செயலே இல்லை. இதான் சொல்லுவாங்களே, கடவுளினுடைய கிருபை இருந்தால் மட்டும்தான் ஒருவரால இவ்வளவு நகர்வுகளை வந்து நகர்த்தி கொண்டு போக முடியும். மக்களுடைய மனசுல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இடத்த வந்து ஒரு மனுஷனால பிடிக்க முடியும். அப்படிதான் நான் நினைக்கிறேன். நான் மட்டும் நிறைய பேர் இப்ப அப்படிதான் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் வந்து அயன்மேன் டூ இருபது இருபத்தி ஐந்து கோவாவில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. அவங்களும் கர்நாடகாவை சார்ந்த சார்ந்த தேஜஸ்வி சூர்யா அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. இல்ல நம்ம அண்ணாமலை அவர்களுடைய சாதனை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி மூன்று கிலோமீட்டரை வந்து நீச்சல் மூலமாகவும் மினி மராத்தான் மூலமாகவும் சைக்கிள் ஓட்டம் மூலமாகவுமே வந்து நூற்றி இருபத்தி மூன்று கிலோமீட்டரை வந்து சாதாரணமா கடந்திருக்காரு. கடந்தது மட்டும் இல்லாம அவருடைய முகத்திலையும் உடம்புலையும் வந்து ஒரு சோர்வே இல்லை. அவர் நடந்து போறாங்க, சின்ன குழந்தை கூட அண்ணாமலை மாமா அப்படின்னு சொல்லி கத்துற சவுண்டு நம்ம எல்லாருக்குமே கேக்குது. ஆஹ் இவரும் தேஜஸ்வி சூர்யாவும் அவர்களுடைய சாதனையை வந்து நம்முடைய பாரத பிரதமர் வந்து பாராட்டியிருக்காங்க. அதுதான் இங்க ஒரு முக்கியமான விஷயம். ஒரு நல்ல தலைவர் நமக்கு ஒரு தமிழ்நாட்டுக்கு கிடை கிடைச்சிருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு காட்ஸ் கிஃப்ட் தான். அது மட்டும் இல்லாம வருங்கால தமிழகத்தின் முதல்வர், எதிர்காலத்தின் இந்தியாவினுடைய பிரதமராக வரக்கூடிய அத்தனை தகுதிகளும் படைச்ச ஒரு ஆளை வந்து பாஜக கண்டுபிடிச்சிருக்கு. இது வந்து தமிழகத்திற்கு உண்டான ஒரு பெருமையான விஷயம். ஆஹ் இன்னும் நிறைய சாதனைகளை அண்ணாமலை அவர்கள் புரிவாங்க ஆண்டவன் அருளால். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.